திருக்கோவிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் கனமழை பெய்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சந்தைப்பேட்டை, அரியூர், செட்டித்தாங்கல் உள்ளிட்ட இடங்களில் தொடர் கனமழை பெய்தது. இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம், அரகண்டநல்லூர், மணம்பூண்டி, முகையூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் நாள் முழுவதும் கனமழை பெய்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. கும்மிடிப்பூண்டி அருகே 3 நாட்களாகியும் வடியாத மழை நீரால் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் அன்றாட பணிகளுக்கு செல்ல முடியாமல் இரு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கடும் இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை அடுத்த எலாவூர் ஏழுக்கண் பாலம் அருகே கும்பிலி, ஏடூர் ஆகிய இரு கிராமங்கள் அமைந்துள்ளன. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் இந்த கிராமங்களுக்கு செல்லும் சாலை வெள்ளத்தில் மூழ்கி துண்டிக்கப்பட்டுள்ளது. 3 நாட்களாகியும் மழை நீர் வடியாத காரணத்தால் இந்த கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்கள் அன்றாட பணிகளுக்கு கூட செல்ல முடியாமல் கடும் இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இது மட்டுமின்றி 3 நாட்களாக மின்தடை ஏற்பட்டு அவதிப்பட்டு வரும் நிலையில் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளதால் பால், எரிவாயு சிலிண்டர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கூட ஊருக்குள் வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் தங்களுக்கு படகு போக்குவரத்தை ஏற்பாடு செய்யும் மாவட்ட நிர்வாகம் இந்த ஆண்டு எந்தவித ஏற்பாடுகளையும் செய்யவில்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.